வணக்கம். நான் பானுப்பிரியா பேசுகிறேன். சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் சென்னையில் இருந்து சென்னையில் இருக்கேன். நான் வந்து ஏஎல்பி ஜோதிட முறை வந்து போன நவம்பர்லேருந்தே பேசிக் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிப்ரவரி டு மார்ச் அட்வான்ஸ் முடிச்சு இப்போ ரீஜாயின் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், சிறப்பு வகுப்பு. ஸோ இதில் வந்து கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. முத காட்டி புரிதல் இன்னும் அதிகமாயிருக்குன்னு தான் சொல்வேன். ஐயா வந்து ஒரு ஜூமில் லென்ஸ் கண்ணாடியை கொடுத்து இன்னமும் பாருங்கள் அப்படின்னு கொடுத்த மாதிரி இருக்குது. ஸோ முத வந்து பிரச்சனைகள் வந்து இங்கே எங்கே இருக்குன்னு ஒரு புள்ளிக்கு கோடு தான் போட்டோம்னா இப்போ கோலமே போடுற அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க ஐயா. உண்மையிலே பெரிய விஷயம் அது, சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா சூழ்நிலையில இங்கே அப்படி தான் இருக்கும் அப்படின்றது வந்து ரொம்ப நல்லா தெரியுது நமக்கு. முத என்ன சூழ்நிலை இல்லை, என்ன சூழ்நிலைன்னு தெரியாமல் இருக்கும். இப்போ வந்துட்டு நமக்கே சில விஷயங்கள் வந்து தெரியாமல் கடந்து போகையில் வந்து நீங்கள் நம்ம பார்த்தோம்னா, ஓ இதுதான் நடந்துகிட்டு இருக்கா, இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கா, ஓகே ஒரு விஷயம் நல்லதுக்கு வருதா கெட்டதுக்கு வருதா, வரும், அது நல்லதா கெட்டதா நம்ம எப்படி தெரிஞ்சுப்போம். ஸோ இப்போ இதை கற்றுக்கிட்டனால உண்மையிலே நல்லதா, அதை ஏற்றுக்கலாமா, அதில் எந்த பிரச்சனையும் இல்லையா, கெட்டதுன்னா அது எப்படி இருக்குது, ஸோ அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை விட்டு நம்ம மூவ் பண்ணிடலாம். ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள வித்தியாசங்கள் தெரியுது அங்கே. சின்ன பிரச்சனைக்கும் பெரிய பிரச்சனைக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுது. ஸோ வந்து இதெல்லாம் தெரியிறனால ஈஸியாக ஒரு விஷயத்துலேருந்து நம்மளால் கடந்து போக முடியுது அப்படின்றது. அக்செப்டன்ஸ் நிறைய வந்திருக்கு, எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அப்படின்றது வந்து வந்திருக்குது. வாழ்க்கையில புரிதல், தெளிவு எல்லாமே அதிகமாயிருக்கு. ஸோ இது படிச்சனாலே என்னமோ தெரில, என் பக்கத்தில் யாருமே நெகட்டிவாக உள்ளவங்க யாருமே வர்றது கிடையாது. பேலன்ஸே பண்ண முடியல அவங்களால, என்னன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ பாசிட்டிவிட்டி எனக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு இந்த விஷயத்தின் மூலமாக. நிறைய பாசிட்டிவாக நிறைய பேர் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு பயமாக இருக்குன்றாங்க. எனக்குலாம் அப்படி தெரியல. தெரியாதப்ப இருந்தப்போ தான் வாழ்க்கைனா என்னன்னே தெரியல, அந்த புரிதலே இல்லாமல் ஜோதிடமே தெரியாமல் இருந்தப்போ தான் எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, லைஃப் எப்படிடா போகும்னு. இப்போ தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் சொல்லப்போனால் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன்னு தான் சொல்லலாம். நிம்மதியாக இருக்கேன். ஸோ எனக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் என் வாழ்க்கை எப்படி கொண்டு போகணுன்ற கூடிய பக்குவம் எனக்கு வந்துருச்சு, கையாளக்கூடிய திறமை வந்துருச்சு. இன்னும் பழக பழக இன்னும் வரும் இம்ப்ளிமெண்ட் ஆக. ஸோ தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு சொல்லப்போனால் ரொம்ப பாசிட்டிவாக தான் நான் மாறியிருக்கேன். இதில் நெகட்டிவாக மாறுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்படி இருந்தாலும் நம்ம கடந்து போகணும். எல்லாருக்குமே அதுதானே நடக்குது, ஐயாவே அதை தானே சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயங்களை எப்படி கடந்து போகணுன்ற திறமையை தான் நம்ம வளர்த்துக்க முடியும் ஒழிய அந்த இடத்துலயே நம்ம நின்றக்கூடாது. இது படிச்சுக்கிட்டனால மட்டும்தான் இப்போ நிம்மதியாக இருக்கேன். ஒரு விஷயத்துலேருந்து என்னால் ஒரு விஷயத்துக்கு மூவ் ஆகி போக முடியுது. பாசிட்டிவான தாட்ஸ் நிறைய வந்திருக்குது, அக்செப்டன்ஸ் வந்துருச்சு. நாலு பேருக்கு நான் மோட்டிவேஷனாக பேசக்கூடிய லெவலுக்கு நான் வந்திருக்கிறேன். எனக்கு யாருமே சொல்லி நான் எனக்கு யாருமே சொல்லலையே நான் நினச்சி கவலைப்படுவேன். எனக்கு ஏதாவது கைட் பண்ணால் நல்லா இருக்குமே, இறைவன்கிட்ட கூட நான் அதான் வேண்டுவேன், எனக்கு என்ன பிரச்சனைன்றது தெரியணும், என்னை யாராவது கைட் பண்ணணும். ஏஎல்பி ஜோதிட முறை எனக்கு ஒரு கைடன்ஸாக கிடைஞ்சிருக்கு. ஸோ எப்படி என்னோட வாழ்க்கையை நான் கொண்டு போகணுன்றதுக்கு அழகாக கிளியர் பிக்சராக அது காமிக்குது. ஸோ அதனால நான் உண்மையிலேயே ரொம்ப நன்மை அடைஞ்சிருக்கேன்னா அடைஞ்சிருக்கேன். என்னோட மாற்றங்களுக்கு, என்னோட புரிதலுக்கு உண்மையிலே வந்து அது ஒரு பெரிய கிஃப்டாக தான் அமைஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஐயா அந்த ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்தது உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம். இது எல்லா மக்களுக்குமே சென்றடையுது. இது ஒரு லைஃப் லெசன்ஸ், இது வாழ்க்கை பாடம். குடும்பத்தில் ஒரு ஜோதிடர் கண்டிப்பாக அவசியம். வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடம் புரளும் போதும் கண்டிப்பாக இது அவசியம்.
ஆஹ் சந்தோஷமா இருக்கையில யாருமே பார்க்க மாட்டாங்க. கஷ்டப்படும் போது தான் அதை தேடி போவாங்க. அவங்க வாழ்க்கையில விட தெரியாம இருக்கும்போது தான் அதை தேடி போவாங்க. இது எல்லாருமே வாழ்க்கையில வந்து படிச்சுக்கிட்டானா அவங்கவுங்க குடும்பத்துல அவங்கவுங்க நிம்மதியா இருக்கலாம், பயமே இல்லாம இருக்கலாம்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மூவ் பண்ணி கொண்டு போறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. சாஃப்ட்வேர் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. எல்லா டைம்லேயும் நம்மளால போட்டு போகும்போது டக்குன்னு எடுத்த எடுப்புல என்னமோ ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எந்த இடத்துலையுமே நம்ம மிஸ் பண்ணிட முடியாது. எல்லாமே ஐயா கலந்து கொடுத்துருக்காங்க சாஃப்ட்வேர். நொடி பொழுதுல நம்மளோட ஜாதகத்தை நம்மளை கணிக்க முடியும்னா கணிக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த சாஃப்ட்வேர் வந்து நமக்கு யூஸ் ஆகுது. இதில் நடத்தின ஆசிரியர்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா நடத்துனீங்க. Shanthi Devi madam, Sathyanarayanan sir, Uma Venkat madam எல்லாருமே ரொம்ப அற்புதமாக நடத்துனீங்க. ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி ஆசிரியர்கள் கிடைக்கிறதுக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப கிஃப்ட்டு கிஃப்ட் பண்ணியிருக்கேன். ஏதோ பெரிய கிஃப்ட்டு கிஃப்டாக தான் நீங்களாம் கிடச்சிருக்கிறீங்க. ரொம்ப ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ரொம்ப அழகாக எல்லாருமே நல்லா புரிகிற மாதிரி சொல்லி கொடுக்குறீங்க. ரொம்ப நிறைவாக இருக்குது இந்த கிளாஸ் வந்துட்டு. ஐயாவுக்கும் இந்த ஏஎல்பி ஜோதிட முறையை கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது எல்லாருக்குமே வந்து போய் சேரணுன்றதான் என்னோட எண்ணமும் கூட. நான் எல்லாருக்குமே என்னை பார்க்குறவங்களுக்குலாம் அந்த விஷயங்களை நான் சொல்லி சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். படிங்க, அது அவ்வளோ நல்லா இருக்கும். ஏன்னா புரிதல் இல்லாதப்போ ஒருத்தவங்க பேசுறதுக்கும் புரிதலோட பேசுறதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? ஸோ இது எல்லாருக்குமே கிடைக்கணுன்றதான் என்னோட எண்ணமும் கூட. எல்லாருக்கும் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. எதையுமே நெகட்டிவாலாம் பார்க்க தோணலை. என்னோட லைஃப்பில் வந்து பாசிட்டிவாக நான் தான் மாறியிருக்கேன். அது வந்து நிறைய பேரை மாற்றுன்றதையும் நான் நம்புகிறேன். ஸோ ஏஎல்பி ஜோதிட முறை ஐயா அவர்களுக்கு, அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.